ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ போன வீடியோவில் திருக்குறுங்குடி கோயிலை பார்த்தோம். இப்போ நம்ம அதுக்கு தொடர்ச்சியாയിട്ട് மேலே நம்பிமலையில் இருக்க நம்பி நம்பி திருக்கோயில் மலை போகலான்னு இருக்கோம். வாங்க பார்க்க.
இப்போ பாருங்கள், நம்ம போகும்போதே முதல் முதலே ஒரு குளம் வருது. பெரிய குளமாக இருக்குது. நம்ம அதை பார்த்துட்டு மலையேற்றத்தை நம்ம தொடங்கும். பாருங்க, அந்த சைடு அந்த மலையோட மலையெல்லாம் பார்த்துட்டு அழகாட்டு நாங்கள் இப்போ பைக்கில் போயிட்டுருக்கோம். போகும்போதே சைடெல்லாம் பார்த்துட்டு போவோம். பாருங்க எவ்வளோ. ஆ இப்போ பாருங்கள், இப்போ நம்ம இங்கே வந்தாச்சு, ஃபாரஸ்ட்டு கேட்டுக்கு வந்தாச்சு. இனி இதுக்கு மேலே நம்ம பைக்கு வெளியே இருந்து ஒரு வண்டியை நம்ம போக முடியாது. அங்கே போகிறதா இருந்தால் அந்த ஜீப்பு, அவங்களுக்கு இது உள்ள ஜீப்பு மட்டும்தான் போக முடியும். வேறு எதுக்குமே அலோடு கிடையாது. இங்கே வேறு திங்ஸ் ஒன்றும் கொண்டு ஒன்றும் போக முடியாது. பிளாஸ்டிக் கொண்டு போகிறதுக்கு அலோடு கிடையாது. சாப்பிடக்கூடிய சாப்பிடக்கூடிய திங்ஸ் எதை கொண்டு போனாலும், இப்போ ஒரு பிஸ்கட்டுக்கு கொண்டு போனாலும் கவரை எடுத்துகிட்டு வெறும் பிஸ்கட்டு தான் கொண்டு போக முடியும். அதனால் நீங்கள் ஒரு வாட்டர் பாட்டில் கொண்டு போனாலும் பாட்டிலை திரும்ப கொண்டு வந்து காட்டணும். இப்படியெல்லாம் வந்து எல்லாத்தையும் கணக்கு பண்ணி அதுக்கு கணக்கு பண்ணி தயாராக போங்க. இப்போ பாருங்க, நம்ம மேலே போவோம். பாருங்க, இனி நடந்து தான் போகணும். கிளம்பியாச்சு, நடந்து போகிறோம். போகிற போகும்போதே நான் குரங்கு குரங்கு வந்தாச்சு. கையில் சாப்பிடக்கூடிய திங்ஸ் எது இருந்ததுனாலும் குரங்கெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு போயிடும். அதனால் கையில் வச்சுருக்க சாதனங்கள்லாம் பத்திரமா வச்சுருக்கணும். நாங்கள் கொண்டு வந்தோம் பிஸ்கட் எல்லாம், அதை நான் குரங்குகளுக்கெல்லாம் கொடுத்து தீர்த்தாச்சு. பாருங்கள், குரங்கு முன்னையும் பின்னையும் ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம மலைக்கு போகிறதுக்கு நமக்கு வழிகாட்டி தருது குரங்கு. நான் நல்லா குரங்கை முன்ன விட்டு நாங்கள் முன்னாடி போயிட்டே இருக்கோம். பார்த்து பார்த்து
போகிற வழியில இருக்கிற
இப்போ நாங்கள் போயிட்டே இருக்கோம். குரங்கு குரங்கு முன்னே போயிட்டுருக்கு. அதனால் ஒரு போர்டு இருக்குது, இது நம்பி ஆண்டவர் காடு, இதை நம்ம சுத்தமாக புனிதமாக வைத்திருப்போம் அப்படின்னு எழுதி வச்சுருக்கு. நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம். பாருங்கள், உங்களுக்கு சைடெல்லாம் காட்டி தரேங்க. முன்னே ஆள் இல்லை, பின்னாடியும் ஆள் இல்லை. இங்கெல்லாம் போகும்போது ஒத்தைக்கு போகும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அதுக்காக என்ன பண்ணோன்னா ஒரு கூட்டம் கூட்டமாக சேர்ந்து போவாங்க எல்லோரும்.
பாருங்கள், நம்ம போகும்போதே ஒரு சிறிய பாலம் போல் வருது. இதுதான் நம்ம அந்த அருவி, நம்பி அருவின்னு சொல்லுவாங்க இதை. இது இந்த இந்த அருவி தான் மேலே மேலே இருக்குது. நம்ம இனி மேலே போய் பார்க்கலாம். இப்போ இது கீழே பாயுது. போகும்போதே பாருங்கள், தண்ணி கீழே எவ்வளோ தெளிவாக அழகாக இருக்குது. நம்ம அதையும் பார்த்துட்டு போவோம். எவ்வளோ தெளிவாக இருக்குது. பார்த்துட்டு மீண்டும் பயணத்தை தொடங்குவோம். நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பார்க்குது, இதுதான் இந்த புளியந்தோப்பு, புளியந்தோப்புன்னு சொல்லுவாங்க. புளியந்தோ புளியந்தோப்பு ஸ்டாப்பு. அதாவது முன்னால் ஃபாரஸ்ட்டு இந்த பக்கம் தான் இருந்து இது வரைக்கும் வண்டி வரலாம். இப்போ அது அங்கே போயிட்டு, அதனால் இது ஒரு புளியந்தோப்பு ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க இதை. இதில் இருந்து தான் முன்னால் ஜீப்பு ஜீப்பில் மேலேக்கு போகிறது. இப்போ வந்தோம்னா கொஞ்சம் முன்னாடியே வச்சுருக்காங்க. அதையும் பார்த்துட்டு நடந்து போயிட்டே இருக்கோம்.
போயிட்டே இருக்கோம். ஹாய், இப்போ நடந்து நடந்து ஒரு வழியாகுது, போயிட்டே இருக்கும். பாருங்க, வேர்த்து பாயுது ஃபுல்லாக வழியும்
பாருங்கள், என்ன தெரியுது இல்லையா, இதுதான் ஜீப்பு போகக்கூடிய தடமாகுது. அது ரோடு போல் அழகாக போட்டு விட்ருப்பாங்க மற்ற வரைக்கும்.
சரியா நடந்து பிடிச்சி கிடக்கு காடு. இதில் சிங்கம் இருந்தாலும் தெரியாது, புலி இருந்தாலும் தெரியாது, அந்த மாதிரி இருக்குது சைடில். இதனால தான் வடது மனத்துறையில்
அப்படியே சைடெல்லாம் பார்த்துட்டு பார்த்துட்டு நடந்துக்கிட்டே இருக்கோம்.
பாருங்க, நம்ம அதையும் தாண்டி போய்கிட்டு தான் இருக்கோம். பாருங்க, முன்னே யாரும் இல்லை, பின்னையும் இல்லை. இப்போ யாரும் முன்ன போன போயிட்டு இருந்த குரூப் கொஞ்சம் முன்ன போயிட்டாங்க.
இது நம்ம நம்பிமலைக்கு கீழே ஃபாரஸ்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் உண்டு நீளம்.
அவங்க அவங்க பின்னாடி அவங்களுக்கு சைடெல்லாம் காட்டி காட்டி போயிட்டு நான் மெதுவாக போயிட்டே இருக்கேன்.
நம்ம அதே இப்போ ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்துருப்போம்னு தோணுது, பார்ப்போம்.
நானும் மலையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கேன்.
இங்கே பாருங்க, இங்கே இந்த மலையை நான் காட்டி தரேன் பாருங்கள். போக போக நடந்து போயிட்டே இருக்கும். நான் பாருங்கள், இப்போ பாதை கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும்.
பாருங்க, போயிட்டுருக்கேன். நல்லா கொஞ்சம் கரடு முரடாக வருது.
ஆனால் அதுக்கு தக்கன வசதியாக சைடில் படிக்கட்டு போட்டு விட்ருப்பாங்க.
அது கணக்குன்னு தான் அவங்க பக்கத்தில் படி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
நம்ம அதிலோடி போகலாம்.
முடியாது போகும்போது பாருங்கள், அடுத்த போய் சொல்லு.
அதுக்கெல்லாம் வசதியாக தான் இருக்குது. பார்த்துட்டு நடந்துக்கிட்டே இருக்கும்,
இதுவும் பார்க்க அழகாக இருக்குது. மொத்தம் நம்ம கீழே மலை கீழே இருந்து மொத்தம் நாலு கிலோமீட்டர் இப்போ ஏதாச்சும் ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் வந்து இன்னொரு ஒன்றரை கிலோமீட்டர் பாருங்க போவோம்.
போய்கிட்டே இருக்கும். ம மத்தியான நேரம் தான் இருந்தாலும் அந்த காட்டில் போகிறனால நம்ம கொஞ்சம் காற்றும் அழகாக தான் இருக்குது. இருந்தாலும் மலை ஏற ஏற நமக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. இருந்தாலும் நம்ம மேலே போயிட்டே இருக்கோம். அடுத்தது ஏதோ அருவி கிராஸ் பண்ண போல் தெரியுது, பார்ப்போம். மேலே அந்த அருவியில் வரக்கூடிய தண்ணி தான் அது இங்கேருந்து மறைஞ்சு பாயுது. அதுலேயும் காலை நனைச்சிட்டு தண்ணி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ தெளிவாட்டு.
அதையும் அப்படியே பார்த்துட்டு
இப்போ நம்ம இப்போ நடந்து மலைக்கு வந்தாச்சு. மலைக்கு மேலே கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், கோயில் பக்கத்தில் போகிற வழியில், கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு அருவி வருது. நம்ம அருவியை பார்ப்போம்.
பாருங்கள், போகிற வழியிலே இருக்குது அந்த மேலே உள்ள நம்பியார் தான், நம்பி அது அந்த அருவி தான். இல்லை பெரிய பாறையாக இருக்குது. அந்த அதை இறங்கி பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு நான் இறங்கேன். பாருங்கள், அதில் போர்டும் வச்சிட்ருக்கு, இதில் குளிக்க தடை செய்யப்பட்ட பகுதின்னு. ஏன்னா இதில் நீரோட்டம் கூடுதல், அந்த பகுதி கொஞ்சம் ஆழமான பகுதி. ஆனால் நமக்கு அது பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அதனால் நான் வந்து அதை இறங்கி உங்களை நான் காட்டி தரேன். இதில் ஆனால் குளிக்க தடை. அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே நான் உங்களுக்கு அந்த பாருங்கள், பார்க்கறது எவ்வளோ அழகாக இருக்குன்னு அப்படியே சுற்றி உங்களுக்கு காட்டி தரேன். இனி இதை தான் நம்ம மேலே பார்க்க போகிறோம். அந்த அருவியை நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா இதை பார்த்துட்டு போவோம். உங்களுக்கு சைடு பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி காட்டி தரேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி எங் எவ்வளோ உயரத்தில் இருந்து பாயுதுன்னு பாருங்கள், கீழே எவ்வளோ வேகத்தில் போகுதுன்னு அதை எனக்கு காட்டி தரேன். எவ்வளோ ஆழமான பகுதின்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளோ உயரத்தில் நிற்கும். இதே நீ இந்த பக்கம் அப்படியே போகும்போது இனி மலை இறங்கி கீழே போகும்போது அங்கேயும் பார்த்துட்டு போகலாம். இப்போ நமக்கு இதை பார்ப்போம். நான் பார்க்கறதுக்கு அழகாக தான் இருக்கும். ஆனால் அதில் இறங்கி அதில் குளிக்க ஒன்றும் முடியாது, ரொம்ப குத்தராக இருக்கும், செங்குத்தாக இருக்கும் அந்த அந்த இடம். சரி, நம்ம இனி இதை பார்த்துட்டு நம்ம இனி அடுத்த கோயிலுக்கு தான் போகிறோம். இப்போ அதில் இப்போ தெரியுதா? நம்ம இனி இதையும் பார்த்துட்டு இனி அடுத்த மேலே நம்ம அருவி மெயின் அருவி போய் குளிக்கணும். அதனால் நம்ம இனி பார்த்துட்டு நம்ம இனி கோயிலுக்கு போவோம். நம்ம இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ முதல்ல ஒரு கோயில் இருக்குது பார்ப்போம். ஒரு சொல் விநாயகர்னு சொல்லி எழுதியிருக்கு, சொல் விநாயகர். சரி, நம்ம அவரையும் தரிசிப்போம். தரிசிட்டு மீண்டும் நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. இதான் பாருங்கள், இதுதான் நந்தவனம்னு போட்டிருக்கு. இதுதான் மல் நுழைவாயில் கோயிலில். நம்ம முதல்ல கோயிலுக்கு கோயிலை பார்த்து சுற்றி பிரகாரத்தை காட்டுறேன். காட்டிட்டு நம்ம இன்னும் கோயிலுக்கு உள்ளே போவோம். பாருங்கள், இதுதான் சுற்றுப்பகுதி. அப்படியே பார்த்துட்டு அந்த சைடில் இருக்க மலைகளையும் அப்படியே பார்த்துட்டு கோயிலை பார்த்துட்டு முன்ன போகிறோம். நம்ம இப்படி கோயிலுக்கு முன்ன வரோம். நான் பாருங்கள், இதுதான் முன்ன மின் தோட்டம். இங்கே உள்ள நம்பி நம்பி ஆண்டவர் நின்ற நிலையில் காட்சி தர்றாரு பாருங்க.
பாருங்க, இப்போ நம்ம இப்போ அருவிக்கு வந்திருக்கோம். நம்பி மலையை பார்த்துட்டு இப்போ அருவியில் வந்திருக்கோம். என்ன அருவியில் நான் குளிக்க போகிறேன். பார்த்துருக்கேன், இதுதான் நம்ம அருவி, குளிக்க போக வேண்டிய இடம்.
இப்போ நம்ம அருவியில் குளிச்சாச்சு. இனி நமக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. இனி போகும்போது இந்த அருவி போகிற இடம் எல்லாம் நமக்கு பார்த்துக்கிட்டே போகலாம். சரியா, வாங்க. இனி போமா, பார்த்துட்டு போகும்போது அருவியை பார்த்துட்டு போவோம். பார்க்க இடம் எல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம போகும்போதும் அதே போல் பார்த்துட்டு அருவியை பார்த்துட்டே போவோம். அத்த வரைக்கும் பாருங்க, நாங்கள் இறங்கி வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு ஷார்ட்கட்டு போல் போகுது. சரி, இப்போ அதில் போய் பார்ப்போம் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டுக்காக நாங்கள் இறங்கும். அருவி பாயக்கூடிய சவுண்டும் கேட்குது. சத்தத்தை கேட்டால் அதே திசை நோக்கி போயிட்டே இருக்கோம். என்ன காத்துட்ருக்குன்னு தெரியலை, நமக்கு பார்க்கல. போயிட்டே இருக்கும். போய் போய் அங்கே பெரிய பள்ளம் தெரியுது, அதுலேயும் இறங்கும். இறங்கி பா ஃபுல்லாக கரடு முரடாக இருக்குது, ஃபுல்லாக பாறைகளாக இருக்குது. அங்கே போய் பறந்து இருக்குது.
பாருங்கள், நாங்கள் வந்து ஷார்ட்கட்டு போல் இருந்துன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அது மலையிலேருந்து இறங்கி வரும்போது நிறைய வழி ஷார்ட்டாக வந்து சேர்ந்துருக்கோம். இங்கே ரொம்ப கீழே வந்துட்டோம். இப்போ பாருங்கள், அடுத்து போயிட்டு இருக்கும்போது அடுத்ததும் ஒரு ஷார்ட்கட்டு தெரியுது. இப்போ அடுத்த ஷார்ட்கட்டில் ஓடி பாருங்கள், அது அங்கே போகும்போது அந்த அருவி தான் வருது. அங்கேருந்து வரக்கூடிய அருவி தான் இங்கே வருது. பாருங்கள், இப்போ வரும்போது இப்போ ஒரு சூப்பராக ஒரு நல்ல ஒரு வியூ பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், அதை உங்களுக்கு காட்டி தரேன் பாருங்கள். அதுலேருந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் அந்த ஒரு பாறைக்கு மேலே ஏறி நின்றுட்டு நான் ஃபுல்லாக பார்க்கேன். பல பார்த்து உங்களை சுற்றி காட்டி தரேன். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த அருவி தான் பறந்து விரிஞ்சு போகுது. பாருங்கள், ஒவ்வொரு அருவியை நான் கிளியராக காட்டி தரேன் பாருங்கள். பக்கம் இப்போ பாருங்கள், நம்ம கீழே இறங்கி ஏகம் போயிட்டுருக்கோம். போகும்போது போகிற சமயத்தில் இதெல்லாம் நம்ம பார்க்குது. இனி பார்த்துக்கிட்டு இனி அடுத்ததுக்கும் மீண்டும் அடுத்த இடத்த பார்க்கும், பார்த்துக்கிட்டு மீண்டும் கிளம்பும். ஒரே ஷார்ட்கட்டுன்னு வந்து ஒரே பாறையாக தான் இருக்குது. ஃபுல்லாக அதுக்கு மேலே ஏறி ஏறி தான் தாவி தாவி தான் போகிறது. போகிறதுக்கு அது ஒரு சுகமாக தான் இருக்குது. பாரு, தண்ணியெல்லாம் அவ்வளோ தெளிவாக இருக்குது. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஃபுல்லாக கல்லில் சவிட்டி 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 தான். இப்போ அடுத்தது பாருங்கள், அடுத்து வந்துட்டு இருக்கும்போது இன்னும் ஒரு வழி த கீழே நீ போகுது. இப்போ அதையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கோடி இறங்கும். பாருங்கள், அங்கே என்ன காத்துட்ருக்குன்னு தெரியாது. நமக்கு போவோம், போயிட்டே இருக்கும். அங்கே போகும்போதும் ஃபுல்லாக பாறையாக தான் இருக்குது. இந்த பாறையாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் பாறை மேலே ஏறி ஏறி தான் போகிறோம். ஏறி போய் நின்று பார்த்தா அது ஒரு அதில் நின்று மலையை பார்க்கறதுக்கு ஒரு அழகாக. இந்த தண்ணிங்க பாருங்கள், இங்கேயும் அந்த அருவி தான். தண்ணி இங்கே நிறைய இருக்கிறதுனால நீரோட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த பாறைகள்லாம் ஃபுல்லாக நிறைய பாறைகள் இருக்கிறதுனால அது பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இப்போ அதுலேயும் ஃபுல்லாக பாறை மேலே தான் ஏறி ஏறி வர வேண்டியது இருக்குது. அதுலேயும் ஏறி தான் அது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குது. சரி, நம்ம இதையும் பார்க்கும். பார்த்துக்கிட்டு இனி நம்ம மலைக்கு மலைக்கு கீழே வந்தாச்சு. பாருங்கள், நமக்கும் வீடியோ நீ முடிய கட்டம் ஆயாச்சு.
நான் இப்போ மீன் கீழே இறங்கி போகிறேன். இதோட நமக்கு இந்த மலை பயணம் நிறைவடைய போகுது. பாருங்கள், அப்படி போயிடுவோம். நம்ம இப்போ ஃபாரஸ்ட்டு கேட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம கிளம்ப வேண்டியதான். இனி நமக்கு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.